அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது, விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து விளக்கேற்றுவோம். விளக்கேற்றும் போது நம்ம செய்யக்கூடாத ஒரு சில முக்கிய செயல்கள் என்னென்ன அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை வந்து கவனிக்கிறது இல்லை, தெரியாமல் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு சில இழப்புகள் ஏற்படுது. அதுல இருந்து தான் ஐயோ இப்படி பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொன்னாங்களே இப்படி சொல்லிட்டு ஒரு சில அவேர்னஸ் வந்து மக்களுக்கு தெரிய வரும். இப்போ என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிப்பட்ட விஷயங்களை மட்டும் பார்ப்போம். எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்ப்போம். விளக்கேற்றுதல் என்பது இறை வழிபாட்டில் முக்கியமான பங்காக கருதப்படுகிறது. இது வந்து இந்துக்களின் அடையாளமாக கருதப்படுகின்றது. விளக்கு ஏற்ற பல விதிகள் இருந்தாலும் விளக்கு ஏற்றும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் உண்டு. அந்த வகையில் விளக்கேற்றும் போது செய்யக்கூடாத சில முக்கிய செயல்கள் உள்ளன, அதை பார்ப்போம். காலையில மூணு மணி முதல் ஐந்து மணிக்குள் விளக்கேற்ற சர்வமங்கள யோகத்தை தரும். மாலையில ஆறு மணி அளவில் விள வீட்டில் விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபட நல்ல வேலை, நல்ல கணவர், குடும்ப சுகம், புத்திர சுகம் ஆகியவை கிடைக்கும். காலையில விளக்கேற்றும் போது உடல் மனம் சுத்தத்துடன் வாசலில் சாணம் தெளித்து கோலப்போட்ட பின்னரே விளக்கேற்ற வேண்டும். அடுத்தது வந்து மாலையில் விளக்கேற்றும் போது வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்ட பின்னரே விளக்கேற்ற வேண்டும். காலை மாலை விளக்கேற்றும் போது கொல்லைப்புற கதவையோ அல்லது ஜன்னலையோ சாத்தி விட்டுத்தான் பின்பக்கம், கொல்லைப்புற கதவில்லாதவர்கள் பின்பக்கம் உள்ள ஜன்னலையாவது கதவையோ சாத்தி விட்டு தான் விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றிய பிறகு தலை சீவக்கூடாது. விளக்கேற்றிய பிறகு வீட்டை பெருக்கக்கூடாது. விளக்கேற்றிய பிறகு சுமங்கலி பெண்கள் விளக்கேற்றியவுடன் வெளியே செல்லக்கூடாது. விளக்கேற்றியவுடன் துணி துவைக்கக்கூடாது. விளக்கேற்றியவுடன் தலை குளிக்கக்கூடாது. விளக்கேற்றும் நேரத்தில் உறங்கக்கூடாது. விளக்கேற்றியவுடன் சாப்பிடக்கூடாது. இது சாயங்காலத்துக்கு உள்ளது. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே இந்தந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து விளக்கேற்றிய பிறகு பால், மோர், உப்பு, தவிடு, சுண்ணாம்பு, அரிசி இந்த விஷயங்கள்லாம் வந்து மற்றவங்களுக்கு தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம். ஒரு சில தடங்கல்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு பயனுள்ள விஷயங்கள். இதை வந்து பின்பற்றுங்கள். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.